சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை திருமழபாடி பாடல் ஒன்று. பொன்னார்மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பாடலின் பொருள்: பொன் போலும் திருமேனியை உடையவனே, அரையின் கண் புலித்தோலை உடுத்து மின்னல் போலும் சடையின் கண் விளங்குகின்ற கொன்றை மாலையை அணிந்தவனே, எம் தலைவனே, விலை உயர்ந்த ரத்தனம் போன்றவனே, திருமழபாடியுள் திகழும் மாணிக்கம் போன்றவனே, எனக்கு தாய் போன்றவனே, இப்பொழுது உன்னையன்றி யான் வேறு யாரை நினைப்பேன்? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.